Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் வழக்கறிஞர் ravintharan duraiswamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் Jeevasagapthan.
இடைத்தேர்தல் பொதுவாக ஆளுங்கட்சிக்கு சார்பாக இருக்கும், ஆளுங்கட்சி நம்பிக்கையாக இருப்பாங்க, இந்த மாதிரியான பொதுவான பார்வைகள் வந்து உண்டு. அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் அதிமுக ஆட்சியாக இருந்தாலும். ஆனால் இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மெயின் போட்டியாளரே நிற்கலை. அதிமுக ஏற்கனவே விக்கிரவாண்டிலையும் நிற்கலை, இப்போ ஈரோட்லேயும் நிற்கலை. அதுவும் ஈரோட்டில் நிற்கலைங்கிறது ரொம்ப ஒரு விவாதமாகுது. ஏன்னா கொங்கு மண்டலம், மேற்கு மண்டலங்கிறது அதிமுகவுக்கு உயிர் கொடுத்த பகுதி. 89ல் ஜெயலலிதாவுக்கு உயிர் கொடுத்த பகுதிங்கிறது மேற்கு மண்டலம் கிட்டத்தட்ட. அப்படிப்பட்ட பகுதியில் ஒரு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது, வழக்கம் போல் ஆளுங்கட்சி அராஜகம் பண்ணும், பணநாயகம் விளையாடுங்கிற மாதிரியான விமர்சனங்களை முன்வைத்து விலகி நிற்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கேட்டால் ஜெயலலிதா வந்து விலகி நின்றுருக்காங்க அதிமுக திமுக ஆட்சியில் 2006 to 11 அப்படிங்கிற அந்த வாதத்தை வைக்கிறாங்க. நீங்கள் அதை அப்படி பார்க்குறீங்களா?
முதல்ல நீங்க யுகித்த நெயிலுங்கிற மாதிரி ஜெயலலிதாவுக்கு வாழ்வு கொடுத்த இடம்னு சொன்னீங்க.
ஆமாம்.
நாடார்கள் மூப்பனார் பின்னாடி நிற்கும்போது கொங்கு வேளாளர்களும் அருந்ததியர்களும் ஜெயலலிதா பின்னாடி நின்னதுனால தான் ஜெயலலிதா வந்து கலைஞருக்கு ஒரு போட்டியாளராக வந்து ஆப்பனண்டாக வந்து எமர்ஜ் ஆகி 30 வருஷம் அரசியல்.
அருந்ததியர்களும்.
இந்த இடத்துக்குள்ள எடப்பாடியை விட்டு அருந்ததியர்கள் வெளியேறிட்டாங்க,
ஓ,
பறையர்கள் வெளியேறிட்டாங்க, நாயுடுகள் வெளியேறிட்டாங்க, செங்குந்தர்கள் வெளியேறிட்டாங்க. அது நீங்க எப்படி அதை அறியலான்னா,
செங்குந்தர்கள் எப்பவுமே திமுகவுக்கு சார்பாக தானே இருப்பாங்க இல்லையா?
செங்குந்தர் திமுக ஆதரவு கம்யூனிட்டி தான், பேரறிஞர் அண்ணா பெருந்தகை சமூகம்.
ஆமாம்.
ஸோ அவங்க திமுக ஆதரவு எண்ணம் கொண்டவங்க தான். நான் ஏன் வெளியேறிட்டாங்கன்னு சொன்னேன்னா 10% 12% தான் செங்குந்தர்கள் மத்தியில் வாக்கு கிடைக்குது. ரொம்ப மோசமாக வாக்கு ஆயிடுச்சு. அதனால தான் வெளியேறிட்டாங்கங்கிற அந்த கொஞ்ச நஞ்சம் இருந்தவங்களும் வெளியேறிட்டாங்கங்கிற கருத்தை தான் நான் இங்கே முன் வச்சேன். இது எப்படி வெளிப்படுதுன்னா, ஈரோடு மக்களவை தேர்தலில் ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல சீமான் 6.3லேருந்து 8.3க்கு 2% உயர்ந்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி 25லேருந்து 23க்கு 22க்கு 3% குறைஞ்சிட்டார். ஸோ எடப்பாடி பழனிசாமி குறைஞ்சிட்டாருன்னா அவரை விட்டு வெளியேறிய அருந்ததியர் வாக்குகள், பறையர் வாக்குகள், நாயுடு வாக்குகள், செங்குந்தர் வாக்குகள் திரும்பி வரல. அப்போ இந்த வாக்குகள் திரும்பி வராத போது வெறும் 22% வச்சுட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ளே வந்தால், 38% வச்சுட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி களத்துக்குள்ளே வரும்போது அது 13% குறைஞ்சி 25% ஆயிடுச்சு. இப்போ ஒரு 22 புள்ளிக்குள்ளே இருக்கும்போது ஒரு 6% குறைஞ்சா டெபாசிட் போயிடும். ஸோ டெபாசிட் போயிருங்கிற ஒரு அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி இந்த களத்துக்குள்ளே வரல. நீங்கள் அதை ஜெயலலிதாவோட ஒப்பிடுறாங்க. ஜெயலலிதா மதுரை மத்தி, மதுரை மேற்கு, திருமங்கலத்தில் மு க அழகிரியோட அதிரடியில் வந்து ரெண்டாவது இடம் வந்துட்டாங்க, அதான் பின்னடைவை சந்திச்சாங்க. அதே ஜெயலலிதா மதுரை மத்திய மதுரை மேற்கு திரும்ப பொது தேர்தல் வரும்போது கம்யூனிஸ்ட் தான் விட்டாங்க. 15-15% வாக்கு இடைத்தேர்தலில் அழகிரிக்கு அதிரடியை தாக்கு பிடிக்காம பின்னடைவு சந்திச்ச இடைத்தேர்தலில் வாக்கை விட 15-15% வாக்கு மதுரை மத்தியிலே மதுரை மேற்குலையும் ஜெயலலிதா அம்மையாருக்கு அதிகம். ஆனா திமுக ஆட்சி நடத்துகிற தேர்தலில் இப்ப திமுக ஆட்சி நடத்தின இடைத்தேர்தலில் 25%, திமுக ஆட்சி நடத்துகிற பொது தேர்தலில் 22%, 3% டவுன்.
திமுக ஆட்சியில
ஆனா ஜெயலலிதா 15-15% அப்பா நாங்க. அப்படின்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி மக்களவை பொது தேர்தலில் இடைத்தேர்தலோட குறைவா வாக்கெடுத்தனால சட்டமன்ற பொது தேர்தலையும் ஸ்டாலின் முதல்வராக தான் நடத்துவார், புறக்கணிச்சுட்டு போயிடுவாரா? நான் எடப்பாடி பழனிசாமியை ஒன்றும் சொல்லலை, அவரு டெபாசிட் போயிடும்னு போயிட்டாரு, அதான் என்னோட கணிப்பு. ஆனால் அவருக்காக முட்டு கொடுக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், நடுநிலையாளர்கள், பொது பார்வை பார்க்குறவங்க கொஞ்சமாவது மனச்சாட்சியோட எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டாருங்கிறத சொல்லணுமா இல்லையா? இதே ஓட்டத்தை வந்து அவர் விக்கிரவாண்டிலையும் ஓடினார். இத்தனைக்கும் விக்கிரவாண்டியில தமிழக அளவில் 23% வாக்கெடுத்தவர் 35% வாக்கெடுத்து அசாத்திய வாக்கு. இண்டிவிஜுவல் திமுகவோட அண்ணா திமுக தான் விக்கிரவாண்டியில பெரிய கட்சின்னு இருக்கிறாரு. சிவி சண்முகம் போன்றவங்கெல்லாம் இருக்காங்க. என்றாலும் 10.5க்கு என்ன பதில் சொல்லுதுங்கிறது தெரியாம அவங்க வந்து களத்தை விட்டு விலகிட்டாங்க. ரெண்டு களத்தை விட்டு அண்ணா திமுக விலகுனதும், என்டிஏ ஈரோடு கிழக்கு களத்துல நிற்காததும் என்டிஏக்கும் பலகீனம், அதிமுகவுக்கும் பெருத்த பலகீனம். இது 2026 தேர்தல் முடிவில் தெரியும். நீங்க அன்னைக்கு ஜெயலலிதா ஓடுனாங்க, ஜெயலலிதா நிற்கலங்கிறதெல்லாம் உப்புல்லா சொத்தவாதம், நுண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்கு, ஆடத் தெரியாதவா மேடை கோணல்னு சொன்னாலாம், அந்த மாதிரி கதை தான். இந்த எதுவுமே வந்து மக்கள் மத்தியில எடுபடாது. மக்கள் விவரமானவங்க, மக்களுக்கு இது தெரியும். நீங்க அன்னைக்கு ஜெயலலிதா களத்தை விட்டு வெளியேறினாங்கன்னா விஜயகாந்தாலோட நெருக்கடியை பொது தேர்தலை சந்திச்சு எழும்பிட்டாங்க, எமர்ஜ் ஆயிட்டாங்க. இடைத்தேர்தலை விட மதுரை மத்தி மதுரை மேற்கு திருமங்கலத்தை விட பொது தேர்தலில் எமர்ஜ் ஆயிட்டாங்க. நீங்க பொது தேர்தலில் குறைஞ்சு போன இடத்த விட்டு போன பிறகு வெளியேறினீங்கன்னா ஜெயலலிதாவையும் உங்களையும் ஒப்பிட முடியாது அந்த இடத்துக்குள்ள. ஜெயலலிதாவுக்கு இடைத்தேர்தல் பின்னடைவு தான், அழகிரியோட அதிரடி பின்னடைவு தான். உங்களுக்கு பொது தேர்தலில் நீங்க ஈரோடு கிழக்குல பின்னடைவு சந்திச்சிட்டீங்கன்னா நீங்க ஈரோடு கிழக்குல வெள்ளாளக்கவுண்டர் அல்லாத பிற சமூகங்கள் நம்பிக்கை பெற முடியாது. அவங்க இது ஜெயலலிதா கையில் உள்ள ரெட்டையில இல்லை, எம்ஜிஆர் கையில் உள்ள ரெட்டையில இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கிறத அவங்க வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு நுணுக்கமா அரசியல் பண்றாரு. மதிவேந்தனா அமைச்சர், அவர் வந்து அருந்ததியர்களுக்கு முதல்ல நேத்தோ முந்தானத்தோ ஒரு அறிக்கை கொடுத்தார். இன்னைக்கு ஸ்டாலின் அந்த அறிக்கையை கொடுத்து அருந்ததியர்கள் வந்து உள்ஒதுக்கீட்டால பெரிய பலன் பெற்றிருக்காங்க, கலைஞர் கொடுத்தது. அதை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு போறாரு. கொங்கு மண்டலத்தில் உள்ள அருந்ததியர் பிற மொழியாளர்கள் மட்டுமில்ல, தமிழ்நாடு ஃபுல்லா அந்த இதை கொண்டு போறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியும் அருந்ததியர் ஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக தான் இருந்தார். ஆனா இன்னைக்கு களத்துக்குள்ள வந்து அவர் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கும்போது சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடு இடங்களை உயர்த்துங்கிறாப்புல. அப்ப இந்த களம் வந்து திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியங்கிறத சீமான் செட் பண்றாரு. சீமான் தான் அந்த நரேட்டிவ் செட் பண்றாரு. அந்த நரேட்டிவ்ல திராவிடம்னா ஸ்டாலின் மட்டும்தான் சொல்றாரு. திராவிட இயக்கம் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து 1980ஆம் ஆண்டு சொன்னார், ஒரு திராவிட இயக்கம் ஆளணும், ஒரு திராவிட இயக்கம் எதிர்கட்சியா இருக்கணும்னு சொன்னாரு. அப்ப அந்த திராவிட இயக்க உணர்வாளர்கள்லாம் இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் முன்னாடி போறாங்க. திராவிட இயக்கத்தை கட்டி காத்து நிற்கிறது மு க ஸ்டாலின் தானே வருது. அடுத்தபடியா அருந்ததியர்கள் பிறமொழியாளர்கள் வந்து ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் ஆகுறாங்க. இலவசம் இலவச எதிர்ப்புங்கும் போது இலவசம் தேவையில்லைன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் ஸ்டாலின் பக்கம் வராங்க. அப்ப இவ்வளவு புள்ளியிலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஸ்டாலினுக்கு கோட்டை விட்டுக்கிட்டு தன் பக்கம் இருக்கக்கூடிய பறையர் தேவேந்திர வேளாளர் ஓட்டுகளையும் சீமான்ட்ட கோட்டை விட்டுக்கிட்டு நிற்கிறாரு. 2026 வெளிப்படையா சொல்றோம், தெரியும். நான் அரசியல் விமர்சகர் என்று சொல்ல கொள்ளக்கூடியவர்களுக்கும் இதுல எடப்பாடிக்கு முட்டு கொடுப்பவர்கள்ட்டையும் நான் சவால் விட்டே கூறுகிறேன். சீமான் 1.1 இருந்தாரு, அவர் 8.2 இருக்காருன்னா தமிழ் தேசியமா அப்படி பலரும் சொல்லுவாங்க. நான் அப்படி சொல்ல தயாரா இல்லை. தமிழ் தேசியம் சீமான் முன்னிறுத்தக்கூடிய ஒரு கருத்தியல் தான். வேலுப்பிள்ளை பிரபாகரன் பேர் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா என்னுடைய பார்வையில சீமானோட இந்த வளர்ச்சிங்கிறது வந்து டிடிவி தினகரனும் கமலஹாசனும் செய்த தவறு. வெள்ளூர்ல நிக்கல, ஆம்பூர்ல நிக்கல, வாணியம்பாடியில நிக்கல, முன்பு நடந்த விக்கிரவாண்டியில நிக்கல, முன்பு நடந்த நாங்குநேர் நிக்கல. 5 இடைத்தேர்தலில் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் வெற்றி வீரராட்டு ரெட்டலையும் உதயசூரியனையும் குக்கர்ல வச்சு அவிச்ச டிடிவி தினகரன் 5 இடைத்தேர்தலில் நிக்கல. அதன் நிலைமை தான் இன்னைக்கு வந்து 2 எம்பி தொகுதியாகி 1% வாக்குக்குள்ள அவர் சுருங்கிட்டார். அதே மாதிரி பெரிய கிளாமர் இருந்து எடுத்த எடுப்புல 4% வாக்கெடுத்த கமலஹாசன் இடைத்தேர்தலில் நிக்கல. அவர் நின்னா விக்கிரவாண்டியில வந்து கமலஹாசன் சீமான் 1.5% எடுக்கக்கூடிய விக்கிரவாண்டியில கமலஹாசன் ஒரு கேண்டிடேட் போட்டு 3 நாள் பிரச்சாரம் பண்ணியிருந்தாலும் சீமானோட 4 மடங்கு ஓட்டு எடுத்திருப்பாரு. 6% ஓட்டு கண்டிப்பா எடுத்திருப்பாரு. சீமான் 2% வாக்கு கரிநாடாரோட குறைவான வாக்கெடுத்த நாங்குநேரியில கமலஹாசன் நின்று இருந்தா 8% வாக்கு எடுத்திருப்பாரு. தினகரன் நின்று 10% வாக்கு எடுத்திருப்பாரு. ஆனா நிக்கல. மக்கள் என்ன பாக்குறான்? மக்களுக்கு வந்து தெரியுது எல்லாமே. இன்னைக்குள்ள மக்கள் வந்து வெப்பு ஜீவா டுடே வெப்புன்னா இதுல இருந்து லட்சக்கணக்கான பேர் அரசியலை படிக்கிறான். அப்ப அவனுக்கு என்ன அரசியல்னு தெரியுது. பல யூடியூப்ஸ் அது மக்களுக்கு தெரியுது. முன்ன உள்ள காலகட்டம் மாதிரி கருத்துருவாக்கம் ஒரு குறிப்பிட்ட தரப்பிலையும் இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு தீகா கிட்டையும் பிராமண சமூகத்திட்டையும் தான் இருக்கிற நிலைமை மாறி போயிட்டு இன்னைக்கு யார் வேணாலும் கருத்துருவாக்கம் பண்ணலாம். ஒவ்வொருத்தர் கையிலையும் செல்போன் இருக்குது. அப்ப யார் எல்லாருக்கும் என்ன யாதுன்னு தெரியும். யாரும் யாரையும் ஏமாத்திர முடியாது. கருத்துருவாக்கத்துல நான் பெரிய ஆளு, என் கருத்து தான் இங்க ஜெயிக்கும்னா எவன் கருத்தும் அப்படி ஜெயிக்காது. அப்படி எவனுங்க இல்ல. மக்களே கருத்துருவாக்கிகள் ஆயிட்டான். மக்களுக்கே எல்லாமே தெரியுது. கருத்துருவாக்கம் வந்து ஒரு காலத்துல பிரிண்ட் மீடியாவில இருந்து அப்புறம் எலக்ட்ரானிக் மீடியாவில இருந்து இன்னைக்கு வெப் டிவி கையில வந்துட்டு, அப்ப வெப் டிவியில எல்லாரும் பேசுறான். மக்களும் எப்படி பேச முடியுமோ அதே தகுதி உள்ளவன் தான் பேசுறான். இப்ப நான் பேசுற தகுதி எக்கச்சக்க மக்களுக்கு இருக்கு, என் தகுதியில பேசிடலாம். இன்னைக்கு இன்னைக்கு வெப்பியில பேசக்கூடியவங்க தகுதியை விட கூடின தகுதியில மக்கள் நிறைய பேர் இருக்கான். அப்ப அவனுக்கு எல்லாமே தெரியும், அவன் முன்னாடி எல்லாமே போடப்படுது. அப்ப அவன் பார்க்கறான், கமலஹாசன் எவ்வளவு பெரிய ஸ்டாரு, அவரை விட ஒரு துணை நடிகர் சீமான் எப்படி உயர்ந்துட்டாப்புல, எல்லா களத்திலையும் நிற்கிறான், உயர்ந்துட்டான், மக்களை நம்பி நிற்கிறான், மக்கள்ல ஒருத்த நாட்டு
இல்ல, அவங்க வந்து கமலஹாசனுடைய உயரம் என்பது அதிமுகவோட ஒப்பிடும்போது ரொம்ப குறைவு இல்லையா? அப்ப 2006 2011 ஒரு தேர்தல் இடைத்தேர்தலில் அதிமுகவில் ஜெயிக்க முடியல. அவ்வளோ பெரிய வெற்றியை திமுக தொடர்ந்து பெற்றாலும் 2011 திருப்பி அதிமுக வந்து எதிர்கட்சியே திமுக இல்லாத அளவுக்கு வந்துட்டாங்களே.
கருத்து குடர்களும் கிணற்று தவளைகளும் காஸ்ட் நியூட்ரல் ஜெயலலிதாவுக்கும் ரெண்டு ஜாதி கட்சியா போன எடப்பாடிக்கும் தெரியாத கருத்து குருடர்களும் கிணற்று தவளைகளும் சுமன் சி ராமன் போன்ற சுமன் சி ராமன் போன்ற ஐயாக்களும், அவர் பேரை சொல்லியே சொல்றேன், இந்த இதை சேஞ்ச் சுச்சுவேஷனை தெரியாம பேசிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா கையில இருந்த ரெட்டலை வேற, ஜெயலலிதா கையில இருந்த ரெட்டலையின் பலம் 45%, ஐயா எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கக்கூடிய ரெட்டலையின் பலம் 20%. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி 45ல இருந்த ரெட்டலை 20% போயிட்டு ஜெயலலிதாவும் எடப்பாடி பழனிசாமி ஒன்னா, ஜெயலலிதா டெபாசிட் இழந்தாங்க,
பர்கூர்ல டெபாசிட் இலக்கில தோத்தாங்க.
டெபாசிட் இழந்தாங்க பெண்ணகரத்துல பெண்ணகர.
டெபாசிட் பர்கூர்லையா? சுகவனம், ஓ பெண்ணாகரத்துல இது சொல்றேன்.
அதே மாதிரி டெபாசிட்
அதிமுக
எஸ் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக.
அதிமுக செகண்ட் இடம் பாமக.
ஓகே ஓகே ஓகே, நான் மீன் பண்ணதாதான். அதே மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு தான் எடப்பாடி வந்து விக்கிரவாண்டியை விட்டு ஓடினாரு. மக்கள் என்ன பேசுறான், சீமான் வர்றாயா நின்னாயா, அவன் வந்து 10.5 பற்றி ராமதாஸ் உடனே குடுன்னு மிரட்டுறாரு. அதுக்கெல்லாம் சீமான் பயப்படல. எண்ணி கொடு, அளந்து கொடு, அள்ளி கொடுக்காத, எண்ணி கொடு, கூட 10.5 கூட இருந்தா கூட 1 இயர் கொடுத்துட்டு போ, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி தான் கொடுக்கணுங்கிறான். அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல முடியாம ஓடிட்டாரியா, சிவி சண்முகம் இவங்கெல்லாம் ஓடிட்டாங்கயா, சீமான் போல்டியா. மக்கள் சொல்றான், இதோட விளைவு 2026 நான் வன்னியர் கம்யூனிட்டிஸ் எல்லாம் ஸ்டாலின் பின்னாடி கன்சால்டேட் ஆவாங்க. அது ரொம்ப 63% எடுத்துட்டாப்புல. 63% இடைத்தேர்தல் எடுத்துலாம் நீங்க சொல்ல முடியாது. இங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எடுத்தது 65, ஈரோடு கிழக்கு ஜெனரல் எலெக்ஷன்ல திமுக எடுத்தது 56.5, 8% தான் குறைவு, 8% தான் குறைவு. அப்போ விக்கிரவாண்டியில இந்த அளவுக்கு ஏறி போயிருக்குதுன்னு சொன்னா ஸ்டாலினுக்கு வந்து எடப்பாடி செய்த தவறால வன்னியர் அல்லாதவர்கள் ஸ்டாலின் கன்சால்டேட் ஆயிருக்கிறான். அவன் வந்து சீமான் மேல ஒரு குட்டியில வைக்கிறான், நின்னாயா சொன்னாயா, பறையத்தானே அடிக்க சொன்னா, உன்னையே அடிக்க சொன்னா நீ கேட்டாயா, போல்டான வந்தாயான்னு ஸ்டாலினுக்கு அடுத்தபடி அவனு யார் மேல குட்டியில் வச்சிருக்கான்னா களத்தை விட்டு ஓடின எடப்பாடி அவன் சந்தேகத்தோட தான் பாக்குறான்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா கொங்கு மண்டலத்தில் இயல்பாக இருந்த கவுண்டர், நாயுடு, அருந்ததியர் ஓட்டுகள் ஏடிஎம்கேக்கு இயல்பாக இருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த வாக்கு அப்படி இப்ப திமுக வந்துருச்சுங்கிறீங்களா நீங்க?
56.5% ஈரோடு கிழக்குல.
இல்ல, கொங்கு மண்டலத்துல கேட்கறேன். கொங்கு மண்டலத்திலே வந்துருச்சா?
எஸ் கொங்கு மண்டலத்துல 5
கோவை, திருப்பூர், ஈரோடு எல்லாத்துலயும். ம்
கோர் கொங்கு பெல்ட்ல 5% வாக்கு திமுக அணி உயர்ந்துட்டான்.
ம் ம்
செந்தில் பாலாஜி உள்ளாட்சி தேர்தலில் உழைச்ச உழைப்பு, செந்தில் பாலாஜி கைதுக்குள்ள சிம்பதி, ஸ்டாலின் ஒரு பெரிய ஆர்கனைசராட்டு கலைஞர் மாதிரி ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிஷியனா இருக்கக்கூடாதுங்கிற லெவல்ல உள்ள பூந்து களம் கண்டது. நான் கொங்கு வேளாளர்கள் இது ரெட்டலை, எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டையில கொங்கு வேளாளர் தவிர மற்ற ஜாதிக்கு பலன் இல்லாத சின்னம்னு நான் கொங்கு வேளாளர்கள் முடிவு பண்ணது 5% ஏறிட்டாப்புல. அதே எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர் பெல்ட்டுக்குள்ள திமுக 2021 எடுத்ததை விட 5% டவுனு. நான் சொல்ற மாதிரி சேலம், விழுப்புரம், சிதம்பரம், வன்னியர் அண்ட் வெள்ளாள கவுண்டர் உள்ள நாமக்கல், கள்ளக்குறிச்சி வன்னியர் உள்ள இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமி வந்து திமுகவோட நம்பர் 1 கட்சியா இருக்காப்புல. ரெட்டலைக்கான ஓட்டு அல்ல, ஜெயலலிதாவுக்கான ஓட்டு அல்ல, 10.5% கொடுத்தாருங்கிற ஓட்டு. கருத்து குருடர்கள், கிணற்று தவளைகள்.
ஆனா விருதுநகர், அருப்புக்கோட்டை இப்ப 10.5 அங்க ஜெயிக்க வைக்குது. கடந்த மக்களவையில விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருமங்கலம் பகுதியில ஓரளவுக்கு இரட்டையில வாங்கியிருக்கேன்.
அது விஜயகாந்த் சிம்பதி, விஜயபிரபாகரன் நின்னனால தான் அது வந்தது.
விஜயபிரபாகரன் நின்னதுனாலதான்
அல்லன்னு எங்க வாங்கும், அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். சேலத்துல 38% வாக்கெடுத்த ரெட்டையில திருநெல்வேலியா 8% போகுது. விழுப்புரம் சிதம்பரத்துல 35 தாண்டின ரெட்டையில ஏன் தூத்துக்குடி நார்வேலாம் 4% 15% போகுது? ஸோ எல்லாமே ஓட்டிங் பேட்டர்ன் மாறிட்டு கிணற்று தவளையா இருக்கக்கூடியவங்க தான் திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு ஊடகத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொன்னு பேசுவாங்க, எந்த காலம் ஆனாலும் எப்படி ஆனாலும் ரெட்டலைக்கு போட்டவன் உதயசூரியனுக்கு போடவே மாட்டான். ஏம்பா ரெட்டலைக்கு போட்ட நான் வன்னியர் தானே உதயசூரியனுக்கு போட்டு பெரிய அளவுக்கு விக்கிரவாண்டில ஜெயிக்க வச்சிருக்காங்க. இடைத்தேர்தலுங்கிறத நான் மறுக்க வரல, அதுக்கு பலன் 10% தான். 65 எடுத்த இடத்துல 56.5 எடுத்துட்டாங்க. 8-10% மேல இடைத்தேர்தல் ஓட்டு இல்லை. ஜெனரல் எலெக்ஷன்லயும் எடுத்துட்டாப்லையே, அப்ப நீ ஜெனரல் எலெக்ஷன்லயும் குறைஞ்சிட்டீங்களே. அப்போ இது வந்து ஜெயலலிதா கையில இந்த ரெட்டலை வேற, எடப்பாடி கையில இருக்க ரெட்டலை வேற. ஜெயலலிதா கையில இருக்க ரெட்டலை என்னதான் முக்குலத்தோர் கட்சியா இருந்தாலும் கூட இவங்கெல்லாம் அடிமைகள் தான், எப்போ வேணாலும் தூக்கி போட்டுடலாம். என்னதான் வெள்ளாள கவுண்டர் கட்சியா இருந்தா கூட இவங்கெல்லாம் அடிமை தான், எப்போ வேணாலும் தூக்கி போட்டுடலாம். ஜெயலலிதா நாடார்கள் எதிர்த்து அடிச்சு வெள்ளாளர், யாதவர், அகமுடையார், தேவேந்திர குல வேளாளர் எல்லாம் தனக்கு எதிராக திருப்பினோன்னா நாடார்களை அப்பீஸ் பண்றதுக்கு, தலையில மகுடத்தை தூக்கி வைக்கிறதுக்கு கள்ளருக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபர்னாலும் சி.வி. சண்முகம் உட்பட எடப்பாடி உட்பட எல்லாரும் ஆமா ஆமான்னு அடிமையாக தான் இருக்கக்கூடிய ஒரு ரெட்டலை. அது ஜெயலலிதா கிங், கிங், குயின் அல்லது கிங், எல்லாரும் எப்போ வேணாலும் யாரை வேணாலும் தூக்கி போடலாம். இங்க அப்படி இல்லை, ரெண்டு ஜாதி ஃபுல் பவர்ல அதிகாரத்துல வந்து நிற்கிறான். இது பிற ஜாதிகளுக்கு பிடிக்கல. அதோட சோசியோமெட்ரி தான் இன்னைக்கு எடப்பாடி இங்க அனுபவிக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி களத்தை விட்டு விலகிட்டாரு. இது அவரை 2026 பெருசா பாதிக்கும், கண்டிப்பா பாதிக்கும்.
2026லயும் மிகப்பெரிய அடி வாங்கும்.
அதுதான் கமலஹாசன் தினகரனை பாதிச்ச மாதிரி எடப்பாடியும் பாதிக்கும். கமலஹாசன் தினகரன் வந்து ரொம்ப பெரிய ஆள் இல்லை, அவங்க ரேஞ்சுக்கு பாதிச்சு, எடப்பாடியும் அவர் ரேஞ்சுக்கு பாதிக்கும்.
அந்த அளவுக்கு போயிருங்கிறீங்க. ஆனா அதிமுக மீது நம்பிக்கை இழந்து அதிமுகவுக்கு வாக்களித்து வந்த மக்கள் திமுகவுக்கு வந்துடுறாங்க, கொங்கு பெல்ட் உட்பட.
திமுக தான் வராங்க, திராவிட இயக்கம்னு திமுக தான் வராங்க. ஏன்னா சீமான் வந்து அந்த ஓட்டை எடுக்கிறது வந்து அதிமுகவில் பலனற்ற ஜாதிகள் ஜாதி அடிப்படையில தான் எடுக்கிறார், தமிழ் தேசிய அடிப்படையில் எடுக்கிறாரு. அதுல சமூக நீதி அடிப்படையில பிரதிநிதித்துவம் இல்லாத ஜாதிகள் பறையர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், அகமுடையார், செங்குந்தர், முத்தரையர், இந்த மாதிரிப்பட்ட ஜாதிகள் தான் சீமான் பின்னாடி போறாங்க. ஏன்னா ரெண்டு ஜாதி கட்சியாட்டு எடப்பாடி பழனிசாமி கட்சி ஆயிட்டுன்னு மக்கள் உணர்றான். இது இல்லைன்னா நீங்க மேடை போட்டு பேசுங்க, இல்லைன்னு விளக்கம் கொடுங்க. என் ஜனநாயக கடமைப்படி அரசியல் சட்டம் எனக்கு வச்ச அதிக உரிமைப்படி நான் இதை வெளிப்படையாகவே பேசுறேன்.
கண்டிப்பா ஈரோடு இடைத்தேர்தல், அதாவது அது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அடையாளம் இடைத்தேர்தல்ங்கிறது வேற மாதிரி இருக்கும். அந்த திருவிழா கோலம் இழந்திருக்கிறது. காரணம் திமுக அதிமுக நிக்கல அப்படிங்கிறப்ப ஒரு விதமான திமுக கூட்டணி மட்டுமே நிற்கக்கூடிய ஒரு சூழல் மாதிரி இருக்கு. இந்த நிலையில் அதிமுக என்ன ஆச்சு, எதனால் அவங்க பெல்ட்லேயே அவங்க நிற்க முடியாத ஒரு சூழல் போயிருக்கு? ஏன்னா இப்ப தேனி ஆண்டிப்பட்டினா பரவாயில்ல, கொங்கு பெல்ட்லேயே அவங்க நிற்காம போன பின்னணி என்னங்கிறத
நான் சொல்றேன். முந்தைய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும் போது நீங்க சொன்னது மாதிரி இந்த தேர்தல் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, முதுகுளத்தூர், தூத்துக்குடி பகுதியில் வந்தா டெபாசிட் இழப்பார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. நான் ஒருத்தன் தான் சொன்னேன், வேற எந்த அரசியல் விமர்சகர் சகோதரன் சொல்லல. நான் ஒருத்தன் சொன்னேன், நடந்ததா இல்லையா ஜெனரல் எலெக்ஷன்ல. இப்போ ஈரோடு கிழக்குலே நின்னா டெபாசிட் இழப்பாருன்னு தான் அவரு போயிட்டாரு. இன்னொன்னு என்னன்னா, இவருக்கு பெரிய சோகம் என்னன்னா, விஜயகாந்த் ஜெயலலிதா களத்துல நிற்காத போது கருப்பு எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லி தான் அந்த வாக்கை எடுத்தாப்புல. சீமான் அப்படி எடுக்கல. ஜெயலலிதா உள்ஒதுக்கீடுக்கு கலைஞருக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொன்ன போது எடப்பாடி அதை ஏன் மறைச்சி அருந்ததியருக்கு ஆதரவாக நின்னாரு? தேவேந்திர குல வேளாளர் பறையருக்கு என் மக்களுக்கு நான் மட்டும்தான் நிற்பேன், நான் 5% உயர்த்தி கொடுன்னு இஷ்யூ பேஸ்டா தான் சீமான் எடுக்கிறாரு. திராவிட இயக்கத்துக்கு எதிராக வரும்போது திராவிட இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய தலைவராட்டு ஸ்டாலின் தான் இருக்கிறாரு. அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டின் பலனும் புறமொழியாளர் ஓட்டுகளை கன்சாலிடேட் பண்ணக்கூடிய தகுதியிலையும் ஸ்டாலின் மட்டும்தான் இருக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கக்கூடிய அதிமுக புறமொழியாளர்கள் அருந்ததியர்கள் வாக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதும் மு க ஸ்டாலினுக்கு போகுது. அதே மாதிரி சீமான் 1ல இருந்து 7% 1ல இருந்து 8 வந்தவர் எடப்பாடி அதிமுக ஓட்டை பலகீனப்படுத்தி தான் வந்திருக்காரு. மீண்டும் பறையர் தேவேந்திர குல வேளாளர் போன்ற சமூகங்கள்ல, வண்ணார் நாவிதர் போன்ற சமூகங்கள்ல அதிமுக பலகீனப்படுத்துவார். நான் ஒரே அடியா எல்லாமே நடந்துன்னு சொல்ல வரல. 20 இப்ப கமலஹாசன் கீழே போனது மாதிரி தினகரன் கீழே போன மாதிரி போயிடுவான்னு சொல்ல வரல. கண்டிப்பா 20%ங்கிறது எடப்பாடி போல்டா களத்துக்குள்ள நிற்காதனால வன்னியர் அல்லாதவர்களில் உள்ள பாதிப்பாலையும் கொங்கு வேளாளர் அல்லாத பாதிப்பாலையும் பெரும் பகுதி ஸ்டாலினுக்கும் ஒரு சிறு பகுதி சீமானுக்கும் போய் இந்த 20%ங்கிறது 15க்கு கீழே எடப்பாடி போறதுக்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் பிரகாசம்.
ஈரோடு இடைத்தேர்தல் மட்டும் இல்லாமல் வரப்போகிற 2026 இன்னும் என்ன வரப்போகிறது, ஏன்னா அதுக்கு ஒன்று 9 மாதம் தானே இருக்குது, 7-8 மாதம் தானே இருக்குது. என்ன நடக்க போகுதுங்கிறத உங்களுடைய அரசியல் அனுமானத்திலிருந்து உங்களுடைய தேர்தல் பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.